Welcome back to Aanmeega Thuli channel. கடன் இல்லாத வாழ்க்கை என்பது மிகப்பெரிய விஷயமாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது. கடன் பிரச்சனை தீர்வதற்கு பல பரிகாரங்களும் வழிபாடுகளும் சொல்லப்பட்டுள்ளது. பல நேரங்களில் பணம் நமக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது என்றால் மட்டுமே தான் நாம் கடன் வாங்க வேண்டும். நான் எப்பவுமே சொல்கிற ஒன்று என்னவென்றால், கடன் வாங்காமல் இருப்பதே மிகவும் நல்லது. அப்படியே வாங்கினாலும் கூட கரெக்டான டைமுக்கு நாம் அதை திருப்பி கொடுத்து விட வேண்டும். ஆனால் சில சந்தர்ப்பங்களில் கடன் வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியாமல் போய்விடுகிறது. அப்படி கடனை வாங்கிவிட்டு திருப்பி கொடுக்க முடியவில்லையே என நினைப்பவர்கள் இந்த பதிவில் நான் சொல்ல போகிற விஷயத்தை ரகசியமாக செய்யுங்க. பதினைந்து நாட்களில் உங்கள் கடனை அடைப்பதற்கான புதிய வழிகளும் பணவரவும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வரும். இதற்கு நம்முடைய வீட்டிலேயே இருக்கக்கூடிய மூன்று பொருட்களை வைத்து தான் செய்ய வேண்டும். அந்த மூன்று பொருட்கள் எது, எந்த நாட்களில் செய்ய வேண்டும், என்ன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Aanmeega Thuli channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கடன் தொல்லையால் நீங்கள் அவதிப்பட்டு கொண்டிருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பதினைந்து நாட்களில் உங்கள் கடன் அடைவதற்காக எல்லா வழிகளும் உங்கள் முன்னால் தெரியும் என்பதுதான் இந்த பரிகாரத்துடைய ஸ்பெஷல்னே சொல்லலாம். இதற்கு கண்ணாடி பாத்திரம் அல்லது மண் பாத்திரம் மட்டுமே தான் உபயோகப்படுத்த வேண்டும். மெட்டல், பிளாஸ்டிக் இவற்றில் எந்த பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நம்ம புதிதாக கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்கி கொள்ள வேண்டும். அதிலிருந்து கல்லுப்பை எடுத்து நீங்கள் எடுத்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். கண்ணாடி பாத்திரம் அல்லது மண் பாத்திரத்தில் இந்த கல்லுப்பை நிரப்பிக்கொள்ள வேண்டும். சமையலுக்கு பயன்படுத்திய உப்பை இதற்கு உபயோகிக்கக்கூடாது. கடல்ல இருந்து எடுக்கக்கூடிய மகாசக்தி வாய்ந்த கல்லுப்பில் மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்திருப்பதால் உங்களிடம் பண வரவு அதிகரிக்கும். அடுத்ததாக பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. சாதாரண கற்பூரம் இதற்கு பயன்படுத்தக்கூடாது. பச்சை கற்பூரம் ரெண்டு அல்லது மூன்று துண்டுகள் எடுத்து உப்பு வைத்திருப்பதற்கு மேலே வைக்க வேண்டும். மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு பொருள் தான் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நம் வீட்டின் நெகட்டிவிட்டி எடுத்துவிட்டு பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கும். பண வரவை அதிகரிக்கும் சக்தி உப்பிற்கு எந்த அளவிற்கு உள்ளதோ அதைவிட அதிகமான சக்தி பச்சை கற்பூரத்தில் உள்ளது. எதிர்மறை ஆற்றல்களை வீட்டிலிருந்து வெளியேற்றும் சக்தி இந்த ரெண்டு பொருட்களுக்குமே உள்ளது. அடுத்ததாக இருபத்தி ஏழு மிளகு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் வைத்திருப்பதுக்கு மேலே அந்த இருபத்தி ஏழு மிளகையும் வைக்க வேண்டும். ஒவ்வொரு மிளகாக எடுத்து வைக்க வேண்டும். வைக்கும்போது மனதில் சீக்கிரம் கடன் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த மிளகை வைக்க வேண்டும். இப்படி கண்ணாடி பாத்திரத்தில் உப்பு, பச்சை கற்பூரம், மிளகு மூன்று பொருட்களையும் வைத்துவிட்டு நீங்கள் அதை எடுத்து உங்கள் கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக நின்று கொள்ள வேண்டும். நின்று கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவர்களை மனதார பிரார்த்தித்து விட்டு வீட்டில் ஒவ்வொரு மூலைக்கும் அதை கொண்டு சென்று கடைசியாக உங்கள் வீட்டின் ஹால் அல்லது சமையலறை அல்லது பெட்ரூமில் ஒரு மூலையில் யாரும் பார்க்காத அளவுக்கு நீங்கள் இதை மறைத்து வைக்க வேண்டும். வெளியில் இருந்து வருபவர்கள் கண்ணில் படாதவாறு வைக்க வேண்டும். ஹால் அல்லது சமையலறை அல்லது பெட்ரூமில் மூலையில் தான் வைக்கணும் இல்லை, வேறு எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம். யாரும் எடுக்காத அளவுக்கு எட்டாத உயரத்தில் நீங்கள் அதை வைக்க வேண்டும். யார் கண்ணிலும் வெளியேந்து வரவங்க கண்ணில் படாதவாறு வைக்க வேண்டும். பூஜை அறை மற்றும் பாத்ரூமில் இதை வைக்கக்கூடாது. இந்த பரிகாரத்தை பற்றி நீங்கள் யாரிடமும் சொல்லவும் கூடாது. கடன் அதிகமாக இருப்பவர்களிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் சொல்லலாம். ஆனால் நீங்கள் இதை செய்வதாக யாரிடமும் நீங்கள் சொல்லக்கூடாது. அமாவாசை முடிந்து வரக்கூடிய பதினைந்து நாட்களை சுக்லபட்சம் சொல்லுவோம், வளர்ப்பிறை நாட்கள் சொல்லுவோம். அந்த நாட்களில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இப்படி செய்து நீங்கள் வைத்த பதினைந்து நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது தீர்வதற்கான வழிகளாக, அதாவது தொழிலில் முன்னேற்றம் வருவது, அதிர்ஷ்டவசமாக பணம் உங்களிடம் வருவது, கடன் திருப்பி கொடுப்பதற்கான டைம் அதிகமாக கிடைக்கும், அடுத்தவர்களுடைய உதவி மூலமாகவோ பணம் எப்படியாவது உங்களிடம் வந்து சேரும். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு சும்மா இருந்தால் ஒர்க் ஆகாது. அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதை செய்வதன் மூலம் அதிகமான பண வரவு நம்மிடம் வருவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக அமையும். கண் திருஷ்டி, நெகட்டிவிட்டி நம்மை விட்டு அகலவும் இதை செய்யலாம். கடன் பிரச்சனை இல்லாதவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பதினைந்து நாட்கள் கழித்து இந்த பொருட்களை கால்படாத இடத்துல போட்டு விடுங்கள். போட்ட பிறகு கை கால்களை கழுவி விட வேண்டும். மீண்டும் இதே போல் நீங்கள் செய்து வைக்கலாம். எந்த பரிகாரம் செய்ததாக இருந்தாலும் அதற்குரிய முயற்சிகளையும் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். மிகவும் எளிதாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இது. எவ்வளவு கடன் இருந்தாலும் அது தீர்வதற்கான வழி பதினைந்து நாட்களில் உங்கள் முன்னால் வந்து நிற்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.